விநாயகர் வேதங்களை படிச்சு அதுல இருக்கிற அர்த்தங்களை ஒரு புத்தகத்துல எழுதி வச்சிருந்தாரு. ஆனா அன்னைக்கு எங்க தேடினாலும் அந்த புத்தகம் கிடைக்கவே இல்லை. ரொம்ப நேரமாகி புத்தகம் கிடைக்கலன்றதுனால விநாயகர் ரொம்பவே கவலைப்பட்டாரு.
என் புத்தகம் எங்க இருக்கோ என்னமோ. நிறைய வேதங்களை படிச்சு அந்த குறிப்புகளை அந்த புத்தகத்துல எழுதி வச்சிருந்தேன். இப்ப அந்த புத்தகத்தையே காணோம். என்னாச்சு விநாயகா, ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன நடந்தது? நான் எழுதி வச்ச ஒரு புத்தகத்தை காணோம். அதான் ரொம்ப கவலையா இருக்கேன். எனக்காக அந்த புத்தகத்தை தேடி கொடுக்கறீங்களா? இதோ இப்பவே தேடுறேன்.
அப்படி நந்தியும் அந்த புத்தகத்துல கைலாயத்துல எல்லா இடத்துலயும் தேடுறேன்னு சொன்னாரு.
நேரத்துக்கு சரியா நந்தி வந்து புத்தகத்தை தேடுறேன்னு சொன்னாரு. முருகனும் கைலாயத்துல இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவனும் தேடி இருப்பான். அவன் எங்க இருக்கானோ என்னமோ.
அப்படின்னு விநாயகர் முருகரை நினைச்சு பார்த்தாரு. உண்மை சொல்லணும்னா முருகர் பூலோகத்துல இருக்கிற ஒரு ராட்சசனை அழிக்கிறதுக்காக போயிருந்தாரு. முருகர் அவரு நினைச்ச மாதிரியே அந்த ராட்சசனை அழிச்சிட்டாரு. அப்படி அழிச்சதுனால தேவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவும் பாராட்டுனாங்க.
சிவபெருமானுக்கு வணக்கம். இப்பதான் ஒரு சந்தோஷமான செய்தி கிடைச்சது. என்ன நந்தி? முருகர் யுத்தத்துல ஜெயிச்சிட்டாரு. அவரு ராட்சசனை வதம் பண்ணிட்டாரு. தேவர்கள் எல்லாரும் முருகர் மேல பூக்களை தூவிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
எனக்கு தெரியும் என் புள்ள அந்த அசுரனை வதம் செய்வான் அப்படின்னு. அவனாலதான் தேவர்கள் எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா இருக்காங்க. ஒரு தாயா இதை விட வேற என்ன வேணும் எனக்கு?
இன்னும் கொஞ்ச நேரத்துல முருகன் கைலாயத்துக்கு வரப்போறான். அவனுடைய வெற்றிய நாம எல்லாரும் கொண்டாடணும். பார்வதி, உடனே நீ சமையலறைக்கு போய் முருகனுக்கு பிடித்த உணவுகளை செஞ்சிடு. நந்தி, நீ கணங்களோட சேர்ந்து கைலாயத்தை அலங்கரிச்சிடு.
அப்படி சிவன் சொன்னதுனால தேவி பார்வதி சமையல் அறைக்கு போனாங்க. முருகன் வரப்போறான். அவன் வரும்போது பலவிதமான பலகாரங்கள் எல்லாமே தயாரா இருக்கணும். அப்படி தேவி பார்வதி பலகாரங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் விநாயகர் அவருடைய புத்தகத்தை தேடிக்கிட்டு இருந்தாரு.
நந்தி புத்தகத்தை தேடி தரேன்னு சொன்னாரு. புத்தகம் கிடைச்சுதான்னு நான் போய் கேட்டுட்டு வரேன்.
அப்படின்னு விநாயகர் நந்திய பார்க்க போனாரு. ஆனா நந்தி கைலாயத்தை அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
நந்தி, என் புத்தகத்தை தேடிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது உங்களுக்கு கிடைச்சுதா? இல்லை இல்லை விநாயகா, நான் உங்க புத்தகத்தை இப்ப தேடிக்கிட்டு இல்லை. கொஞ்ச நேரம் தேடுனேன், ஆனா உங்க புத்தகம் எனக்கு கிடைக்கல. இப்போ நான் வேற ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன். அப்படியா? என்ன முக்கியமான வேலை?
முருகர் கொஞ்ச நேரத்துல கைலாயத்துக்கு வர்றாரு. அவர் என்ன வேலை விஷயமா பூலோகம் போனாரோ அதில் அவர் வெற்றி அடைஞ்சிட்டாரு. அவரு ராட்சசனை அழிச்சிட்டாரு. தேவர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல தேவர்கள் எல்லாரும் கைலாயத்துக்கு வராங்க. கைலாயத்துல ஒரு பெரிய கொண்டாட்டமே இருக்கு. அதுக்காகத்தான் நான் கைலாயத்தை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நந்தி, இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தேன். யாரு முதல்ல வேலை கொடுக்குறாங்களோ அந்த வேலையை தானே முதல்ல செய்யணும். முதல்ல என் புத்தகத்தை தேடி கொடுங்க, அதுக்கப்புறமா கைலாயத்தை அலங்காரம் பண்ணுங்க. இல்லை இல்லை விநாயகா, என்னால் உங்கள் புத்தகத்தை தேட முடியாது. இப்போ உங்கள் புத்தகத்தை தேடுறதை விட முருகருக்கு பாராட்டு விழாவை நடத்துறது தான் எனக்கு முக்கியம்.
அப்படி நந்தி சொன்னதுனால விநாயகர் கோச்சுக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு.
என் புத்தகத்தை தேடுறதை விட முருகனை வாழ்த்துறது தான் இப்போ பெரிய வேலையாமா. நான் அம்மா கிட்ட போறேன். அம்மா நிச்சயமா எனக்கு தேட உதவுவாங்க.
அப்படி விநாயகர் சமையல் அறையில இருந்த தேவி பார்வதி கிட்ட போனாரு. அங்க தேவி பார்வதி முருகருக்காக பலவிதமான பலகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன விநாயகா, இங்க வந்திருக்க? ரொம்பவும் கவலையா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன ஆச்சு?
வேதங்களை படிச்சு அதோட குறிப்புகளை ஒரு புத்தகத்துல எழுதி வச்சிருந்தேன். இப்ப அந்த புத்தகத்தை காணும்மா. கொஞ்சம் என் கூட வாங்கம்மா, நம்ம கைலாயத்துல அந்த புத்தகம் எங்க இருக்குன்னு தேடலாம்.
இல்ல இல்ல விநாயகா, இப்ப என்னால உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. உனக்கு தெரியுமா, முருகன் ராட்சசனை கொன்னு ஜெயிச்சிருக்கான். அவன் இப்போ கைலாயத்துக்கு வந்துகிட்டு இருக்கான். அவனுக்காக நான் இப்ப இந்த பலகாரங்கள் அத்தனையும் தயார் பண்ணணும். உன்னுடைய புத்தகத்தை நீயே தேடு. அப்படி தேவி பார்வதி சொன்னதை கேட்டு விநாயகருக்கு கோபம் இன்னும் அதிகமாச்சு.
என்னமோ கைலாயத்துல யாரும் எனக்கு உதவ மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் வெற்றி அடைஞ்ச முருகனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு தடவை அப்பாவை போய் பார்க்கறேன். அப்பா எனக்கு நிச்சயமா உதவி பண்ணுவாரு.
அப்படின்னு சொல்லி விநாயகர் சிவன் பக்கத்துல போய்கிட்டு இருந்தாரு. ஆனா விநாயகர் சிவன் பக்கத்துல வரும்போது சரியா அதே நேரத்துல முருகரும் சிவன் பக்கத்துல வந்தாரு. அப்போ சிவன் விநாயகரை பத்தி யோசிக்காம முதல்ல முருகரை பார்த்து இப்படி சொன்னாரு.
நீ செய்தது நல்ல விஷயம் முருகா. பூலோகவாசிகளை காப்பாத்தியிருக்க. அந்த ராட்சசனை வதம் செய்து தேவர்களுக்கும் நல்லது பண்ணியிருக்க.
அப்படின்னு சொல்லி சிவன் முருகரை கட்டி பிடிச்சாரு. இத பார்த்ததும் விநாயகருக்கு மறுபடியும் கோபம் இன்னும் அதிகமாச்சு.
அப்பா நான் சொல்றத கேட்க கூட தயாரா இல்ல. இனிமே இங்க இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்பவே நான் கைலாயத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு போறேன்.
அப்படி விநாயகர் கோவப்பட்டு கைலாயத்தை விட்டு பூலோகத்துக்கு போயிட்டாரு. பூலோகத்துல ஒரு மரத்தோட நிழல்ல உட்காந்துக்கிட்டு இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு.
என்னை மதிக்காத இடத்துல நான் இருக்க மாட்டேன். கைலாயத்துல எல்லாரும் என்ன அவமானப்படுத்துறாங்க. அதனால தான் நான் கைலாயத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு வந்துட்டேன்.
எனக்கு இப்போ ரொம்ப பசிக்குது. உடனே எனக்காக சில லட்டுகளை வர வைக்கிறேன்.
அப்படி விநாயகர் அவருடைய மந்திர சக்தியால லட்டுக்களை வரவழைக்க முயற்சி பண்ணாரு. ஆனா எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் கூட அவரால லட்டுக்களை வரவழைக்க முடியல. பாவம் பசி தாங்க முடியாம விநாயகர் ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சாரு.
அட, என்ன இது? என்னோட சக்திகள் வேலை செய்யல. கைலாயத்துல ஒரு சொடக்கு போட்டா போதும், லட்டுக்கள் என் முன்னாடி வரும். ஆனா இங்க என்ன பண்ணாலும் ஒரு லட்டு கூட என் முன்னாடி வரலையே. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
அப்படி விநாயகர் ரொம்பவே குழப்பமடைஞ்சு இருந்தாரு. அப்போ விநாயகர் முன்னாடி நாரதர் வந்து நின்னாரு.
நாரத முனிவருக்கு வணக்கம். என்ன இங்க வந்திருக்கீங்க? நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன். கைலாயத்தை விட்டுட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்க சக்திகள் எல்லாமே போயிடும். உங்களால எதுவும் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? எனக்கு பிடிக்காத இடத்துல நான் இல்லாம இருக்கிறது கூட தப்புதானா? தேவர்களுக்கு நல்ல குணம் இருக்கணும். எப்ப தேவர்கள் அவங்களுக்குள்ள பொறாமைய கொண்டு வர்றாங்களோ அப்ப அவங்க சக்திகளை இழந்துடுவாங்க. நீங்க உங்க தம்பியான முருகனை பார்த்து பொறாமப்பட்டீங்க. அதனால கைலாயத்தை விட்டுட்டீங்க. எப்ப பொறாமப்பட்டு கைலாயத்தை விட்டு வந்தீங்களோ அப்பவே உங்க மந்திர சக்தி எல்லாமே போயிடுச்சு. இனி உங்களுக்கு எந்த சக்தியுமே இருக்காது. என்னது, தம்பிய பார்த்து நான் பொறாமப்பட்டனா? கைலாயத்துல யாருமே என்ன கவனிக்கல. எல்லாரும் முருகன் பின்னாடியே போனாங்க. அதனால தான் எனக்கு கவலையாயிடுச்சு. அதை எப்படி நீங்க பொறாமன்னு சொல்லுவீங்க? எல்லாரும் முருகனை பாராட்டுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவரு செஞ்சது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். நீங்க என் கூட வாங்க, அந்த விஷயம் என்னன்னு நான் காட்டுறேன்.
அப்படி நாரதர் விநாயகர் அவர் கூடவே கூட்டிட்டு போனாரு. நாரதர் ஒரு ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த ஆசிரமத்துல நிறைய சின்ன குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்க.
என்னை ஏன் இந்த ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க? இந்த பசங்க எல்லாம் யாரு? இந்த பசங்க எல்லாம் அனாதைங்க. அப்பா அம்மா இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பூலோகத்துல மனித உருவத்துல இருக்கிற ஒரு ராட்சசன் இந்த பசங்களுக்கு தொந்தரவு கொடுத்தான். இந்த பிள்ளைகளை கொன்னு அவங்க உடல் உறுப்புகளை வித்தான். இல்லைன்னா கையோ காலையோ உடைச்சி பிச்சை எடுக்க வச்சான். பாவம் இந்த பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தினமும் பிச்சை எடுத்தாங்க. நாள் முழுக்க கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து பணம் கொண்டு வந்து கொடுத்தா அந்த ராட்சசன் அந்த பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்தான். அந்த ராட்சசனோட அநியாயம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே இருந்தது. பசங்க எல்லாரையுமே கொடுமைப்படுத்தினான். அட, என்ன இது? இப்படிப்பட்டவங்க கூட இருக்காங்களா? பச்சை குழந்தைங்க மேல இவ்வளோ அராஜகம் பண்றவங்க மனுஷங்களே கிடையாது. அவங்கள உயிரோட விட்டு வைக்கவே கூடாது.
ஆமா, அவங்கள விட்டு வைக்க கூடாது. அதனால தான் முருகன் மனித உருவத்துல பூலோகத்துக்கு வந்தான். பூலோகத்துக்கு வந்து பசங்களை கொடுமைப்படுத்தின ராட்சசனை அழிச்சு பசங்களுக்காக இந்த ஆசிரமத்தையும் அவன் உருவாக்கி கொடுத்தான். இந்த பசங்க எல்லாம் இப்ப இந்த ஆசிரமத்துல சந்தோஷமா இருக்காங்க. இந்த நல்ல வேலை பண்ண உங்க தம்பிய பாராட்டணும் இல்லையா? நிச்சயம் பாராட்டணும். என்ன நடக்குதுன்னே தெரியாம நான் எல்லாரையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். என் தம்பி மேல பொறாமப்பட்டேன். நான் பண்ணது பெரிய தப்பு. என் தவற நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்பவே நான் கைலாயத்துக்கு போறேன்.
அப்படி விநாயகர் அவருடைய தவறை புரிஞ்சுக்கிட்டு உடனே கைலாயத்துக்கு போயிட்டாரு. கைலாயத்துக்கு போன உடனே அவரு முதல்ல முருகரை தேடிக்கிட்டு தான் போனாரு.
ஆபத்து வரும்போது எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிப்பாங்க. நீ மனித உருவத்துல போய் அந்த குழந்தைகளை காப்பாத்தியிருக்க. அந்த ராட்சசனை நீ கொன்னு இருக்க. நீ பண்ணது ரொம்ப பெரிய வேலை. உன்னை பார்த்து பெருமையா இருக்கு முருகா. எனக்கு தெரியும்ன, என் வெற்றியை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு. இந்தாங்க உங்க புத்தகத்தை நான் என் கூட கொண்டு போயிருந்தேன். அட, இந்த புத்தகத்தை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த புத்தகத்தை நீ பூலோகத்துக்கு ஏன் கொண்டு போன? அண்ணன், இந்த புத்தகம் என் கூட இருந்தா நீங்க என் கூட இருக்கிற மாதிரி. அதனால தான் இந்த புத்தகத்தை நான் என் கூடவே கொண்டு போனேன்.
அப்படி விநாயகர் முருகர் ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறமா விநாயகர் அப்பா அம்மா பக்கத்துல போய் அவங்க கிட்ட மன்னிப்பும் கேட்டாரு.